அனைவருக்கும் வணக்கம். மகர ராசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரங்க திருமணம் ஆகாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதே நேரத்தில் திருமணம் ஆகியும் திருநங்கை பாதிப்பால் நிறைய பேர் இருப்பீங்க. இப்போ சனி பகவான் 3ல் இருக்கிறனால இந்த பெண்ணோட கூடும் வாய்ப்பு நிறைய பேருக்கு வரும். இந்த தப்பை மட்டும் நீங்கள் ஒருபோதும் பண்ண வேண்டாம். ஆமாம், ஏன்னா மகர ராசியை கெடுப்பதே பெண்ணு தான், ஆசை தான். இவங்க எதிர்பார்க்காட்டியும் வந்து சேரும். இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா 2ல் ராகு உங்களை வந்து நடுத்தரில் விட்டுரும், 8ல் கேது கேவலப்படுத்திடும். 3ல் சனி பகவான் இருக்கார். நல்ல பண வாய்ப்பு, முக அழகு, தொழில் வாய்ப்பு, பெண் அனைத்தையும் குடிப்பார். இதில் வந்து நீங்கள் உங்கள் சுய முயற்சி, அதாவது உங்கள் சுய சிந்தனை வச்சு நீங்கள் தப்பிச்சுக்கிறணும். ஏன்னா மகர ராசி அன்பர்கள் வந்து குளிர்ச்சி, முக்கியமாக திருவோண நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி பகவான் 3ல் வந்திருக்கும் போது நீங்கள் புண்ணியம் பெறலாம், புனிதம் பெறலாம். புனிதமான காரியங்களில் ஈடுபட்டு அதிக புண்ணியங்களை நீ சேர்த்துக்கலாம். ஏன்னா மகர ராசிக்காரங்கள் 100க்கு 80-90% புலம்பல், மரணம், எப்படா சாவு உருவம் தான் எதிர்பார்த்துருப்பாங்க. இந்த மாதிரி சனி பகவான் 3ல் இருக்கிறப்ப நீங்கள் புது முயற்சிகள், நன்னடத்தைகள், ஒழுக்கம், குரு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நீங்கள் இறங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்லது. பெண்கள் விஷயத்தில் உங்கள் கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டாம். உங்களை நடுத்தருவில் நிறுத்திவிடும் ராகு ப்ளஸ் கேது. நன்றி, வணக்கம்.